ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குதோ தெரியல. எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதுவே நடந்துட்டேன். எப்ப பார்த்தாலும் poomari தான் என்கிட்ட இருப்பா, இல்லாட்டி வேற யாராச்சும் தான் இருப்பாங்க. இந்த வாட்டி பார்த்து கரெக்டா இவ்வளவு தூக்கி வச்சிருக்காங்க. என்ன கண்டிப்பா மாட்டி கொடுத்துருவான்னு நினைக்கேன். இவளுக்கு தெரியாம என்னென்ன நான் பிட்டு பார்த்து எழுத போறேன்னு தெரியலையா. தீபி, நீனு என்ன கூப்பிட்டே இருக்க கூடாது சரியா? எனக்கு நிறைய எழுத வேண்டியதெல்லாம் இருக்கும் சரியா? டீச்சர் வேற அங்கே தான் நின்னுட்டே இருக்காங்க. சும்மா கூப்பிட்டே இருந்தா நான் டீச்சர்ட்ட தான் சொல்லுவேன். அது இல்ல, உன்கிட்ட ரெண்டு பேனா இருக்கோ, என்கிட்ட பேனா சரியா எழுதுதா என்னன்னு தெரியலையா? இடையில நின்னுச்சுன்னா உன் பேனாவை தருவியா? என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு சரியா? இல்ல நீ எப்பவும் எக்ஸ்ட்ரா ஒண்ணு வச்சிருப்பீல, அதை கொண்டு வரலையோ? கொண்டு வரலையா? வேணாம், அசோக்கிட்ட வாங்கி தரவா? இல்ல இல்ல இருக்கட்டும், அவன்கிட்ட எல்லாம் காட்டு போயிடாது சரியா? எனக்கும் அவனுக்கும் சுத்தமா ஆகாது. நான் ஐஷு கிட்ட காட்டுக்கிறேன், என் ஃப்ரெண்டு. நம்மள வேற தூக்கி இங்க தூக்கி வச்சுட்டாங்களே, ஒண்ணுமே படிக்கல. poomari கிட்டத்துல இருக்கிறதுனால கொஞ்சமாச்சும் காட்டுவான்னு நினைக்கேன். ஆனா poomari கிட்ட கரெக்டா டீச்சர் சேர் வேற கிடைக்குதா. poomari கிட்ட இப்பவே சைக்கிள் கொடுத்து வைப்போம், அப்பதான் அப்புறமா கொஞ்சமாச்சும் சொல்லி தருவா. கொஞ்சம் பாவமா மூஞ்சிக்க வச்சுக்கிடுவோம். poomari, poomari, poomari. என்ன? இல்ல, நேத்து ஃபுல்லா எனக்கு டெங்கு ஃபீவர், ஹாஸ்பிடல்ல தான் இருந்தேன் தெரியுமா? அச்சச்சோ, அப்படியா? இப்போ உனக்கு எப்படி இருக்கு? அதோட நீ எதுக்கு எக்ஸாம் வந்த? எனக்கெல்லாம் கூட அன்னைக்கு ஃபீவர் வந்துச்சுல, அப்ப நான் ரெண்டு எக்ஸாம் எழுதவே கிடையாது. எங்க வீடு ஃபுல்லா வெள்ளமா வந்துச்சா, எனக்கு புக் எடுத்து படிக்க கூட நேரம் இல்ல. இருந்தாலும் எனக்கு எக்ஸாம் விடுறதுக்கு மனசே கிடையாது பாத்துக்கோ. அதான் நான் கட்டாயமா வந்துட்டேன். எங்க அம்மா கூட எவ்வளவோ சொன்னாங்க, போவேணா போவேணான்ட்டு, நான் கேட்கவே இல்லையா. நான் வந்துட்டேன் தெரியுமா? பரவாயில்லையா, நீ என்ன மாதிரியே இருக்கியா? இப்படிதான் இருக்கணும், அப்பதான் நல்லா படிச்சு நல்ல மார்க்லாம் எடுக்க முடியும். ஆமா ஆமா poomari, கொஞ்சோண்டு காட்டுவியா? ஏன்னா வந்து நான் படிச்சேன் தான் இல்லன்னுங்கல, லாச மறக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா எனக்கு டெங்கு ஃபீவர் இல்லையா, அது வந்துச்சுன்னு வையா மெமரி லாஸ்லாம் ஆகுமாமா. அதான். ஐயோ பாவம், நீ காய்ச்சல் தானே படிக்காம வந்திருக்க. நான் உனக்கு காட்டுறேன் சரியா? ஆனா நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாத. நிஜமாவா சொல்ற? ஆமா, உண்மையில தான் சொல்றேன். ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் நானே சொல்லி தரேன் உனக்கு. poomari, நான் உன் கையை அப்படியே பிடிக்கணும் போல இருக்கு. ரொம்ப thanks poomari. பரவாயில்ல, டீச்சரே ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க உனக்கு ஃபீவர்னு சொன்னா. என்ன சொல்ற நீ? டீச்சர் கிட்ட சொல்லிட்டு எனக்கு சொல்லி தர போற? ஆமா, நீ என்ன பார்த்து எழுது சரியா? நான் டீச்சர் கிட்ட சொல்றேன், அவங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. நீ எனக்கு சொல்லியே தர வேணாம், ஆள விடு. இந்த பூபதிக்கு என்னாச்சு? அவன் தான் சொன்னான் வெளில வந்துட்டு படிக்க முடியலன்ட்டு. டீச்சர் கிட்ட சொன்னா அழகா பார்த்து எழுத விடுவாங்கல்ல. தேவையில்லாம ரொம்ப பண்ணிட்டு இருக்கான். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் படிச்சாச்சா? கொஸ்டின் பேப்பர் எல்லாருக்கும் வந்துச்சா? எஸ் டீச்சர், வந்துடுச்சு.
ஆமா டீச்சர், வந்துடுச்சு.
சரி ஓகே, எல்லாருக்கும் கிடைச்சதுல? கொஸ்டின் எல்லாம் ரீட் பண்ணி பாத்தீங்களா? ஈஸியா இருக்கா?
ஆமா டீச்சர், ரொம்பவே ஈஸியா இருக்கு. நம்ம எழுதுனதுல 3 கொஸ்டின் வந்திருக்கா. நல்ல வேளை, அதை பார்த்து அப்படியே எழுதிட வேண்டியதுதான். நல்ல பெரிய மார்க் எல்லாமே வந்துடுச்சு. நான் கூட வராதோ வராதோன்னு நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தேன். நல்ல வேளை.
சரி ஓகே, அப்ப அமைதியா எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாரும் படிச்சாச்சுல? ஆமா டீச்சர், படிச்சாச்சு.
படிச்சாச்சு டீச்சர்.
Very good. இந்த ஒரே ஒருக்க தான் எல்லார் வாயிலிருந்தும் நல்ல முத்து போல வார்த்தை வந்திருக்க. அழகா எழுதுங்க பாப்போம் படிச்சத. இந்த பி கிளாஸ் பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்கன்னு பார்த்துட்டு வர்றேன். ஒழுங்கினத்திலே ஒழுங்கினம் அந்த கிளாஸ் தான். ஏ கிளாஸ் பிள்ளைங்களும் அழகா எழுதிருங்க விட்டுட்டு போனாலும். இந்த பி கிளாஸ் ஒன்னே எழுத லாய் கிடையாது. இல்ல அங்க என்ன சத்தம்? சத்தம் போடாம எழுதுங்கன்னு சொல்றேன்ல, சவுண்டெல்லாம் கூட்டிட்டு கிடக்கான்வ. பி கிளாஸ் ரொம்ப மோசம், எப்ப பார்த்தாலும் சவுண்ட் போட்டுக்கிட்டே தான் இருக்குங்க. கொஸ்டின் எல்லாம் நல்லாவே ஈஸியா இருக்கு, எழுத ஆரம்பிச்சிருவோம். கடவுளே, இந்த மீனும் வச்சுட்டு என்னன்னு தான் அதை பார்த்து எழுத போறனோ தெரியல. ஏ கிளாஸுக்கும் பி கிளாஸுக்கும் எக்ஸாம்ங்கிறதுனால டீச்சர் அங்கேயும் இங்கேயும் தான் போயிட்டு போயிட்டு வருவாங்க. நம்ம ஈஸியா எழுதிடலாம். இவனும் பார்க்க மாட்டான். ஆனா அந்த மீனும் இங்கே தான் பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா போகுதுன்னு நினைக்க. மீனு நம்மள பாக்குறாளான்னு பாப்போம். இவன் வச்ச கண்ணு வாங்காம இங்கே தான் பாக்குற போலயா. சரியா போச்சு. ரெண்டாவது கொஸ்டின் கொஞ்சம் டவுட்டா இருக்க, டீச்சர் வந்தாலும் கேட்கலாம். டீச்சர் பூமாரி, ரெண்டாவது கொஸ்டின் இருக்குல்ல, அதுல ஹவு வருமா இல்ல வாட் வருமா?
என்னாச்சு?
இதுல எல்லாம் உனக்கு டவுட்டா? ரெண்டாவது கொஸ்டின்ல வாட் தான் வரும். Thanks Poomari.
பரவாயில்ல, பூமாரி கேக்குறதுக்கு அழகா சொல்லி கொடுக்கல, நம்மளும் கேப்போம். டவுட்ங்கிற மாதிரி ஆன்சர் வாங்கிடுவோம். பூமாரி,
ஆ சொல்லு, என்ன?
எனக்கு ஒரு சின்ன டவுட் பாத்துக்கோ.
அப்படியா, உனக்கு என்ன டவுட் சொல்லு.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதுல வந்து வாட் வருமா ஹவ் வருமா?
இல்ல அந்த கொஸ்டினை நல்லா பாரு, அதுல ரெண்டுமே வராது.
அதான் எனக்கு டவுட்டா இருந்துச்சு போல. ரெண்டும் வராது. வேற என்ன பூமாரி வரும் அதுல?
அதுல ஹீ வரும்.
நல்ல வேளை சொன்ன பாத்துக்கோ நீ. எனக்கு ஹீ தான் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நான் எழுதுறேன். அப்பாடி, இன்னும் ரெண்டாவது கொஸ்டினுக்கு வாட் எழுதிக்கிட்டோம். W இருக்குல்ல, அதை பார்த்து எழுத வேண்டியதுதான். மூணாவது கொஸ்டினுக்கு என்ன வரும் அதையும் கேட்போம். பூமாரி, இன்னொரு டவுட்.
உனக்கு டவுட் வந்துகிட்டே தான் இருக்குமா? நான் எழுதணும், சீக்கிரமா கேளு.
அது வந்து நாலாவது கொஸ்டின் இருக்குல்ல, நாலாவது கொஸ்டின் இல்ல, நாலாவது கொஸ்டின் இல்ல, மூணாவது கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கு என்ன வரும்? ஹீ வருமா இல்ல வாட் வருமா?
அது ஆன்சர் எழுதணும், இது கூட உனக்கு தெரியலையா? பாரு நல்லா, நீ படிச்சிட்டு வந்தியா எப்படி? நீ படிக்கணும்னா டீச்சர் கிட்ட சொல்லிடு, அதுக்கப்புறம் வேணா நான் சொல்லி தர்றேன். சும்மா என்ன எக்ஸாம் எழுத விடாம
பண்ணாத, சரியா? டீச்சர்,
poomari poomari poomari, ப்ளீஸ் poomari சொல்லாத. நானே எழுதுறேன் சரியா? இனிமே நான் ஒண்ணு கூட உன்கிட்ட கேட்கவே மாட்டேன். நானா எழுதி காட்டுறேன், சரியா? இவகிட்ட டவுட் கேட்டா டீச்சர் கிட்ட கேட்க போறேங்கறாளே.
இவன் ஏன் இப்படி இருக்கான்? வெளில வந்துச்சுன்னா டீச்சர்ட்ட சொல்ல வேண்டியது, அவங்க அழகா பார்த்து எழுத விட தானே செய்வாங்க.
ஐயோ, எம்மாடி பாத்துட்டாளே. மனசார அடி ஆத்தி தீபி. சரியா போச்சு. இனிமே என்னத்த எழுத நம்ம? ஏய் எம்மா, இது ஃபுல்லாம எழுதி வச்சிருக்க பிட்டு. நீனு தயவு செஞ்சு அமைதியா இருக்க, கத்தாத. ஓஹோ, பிட்டு வேற எழுதி வச்சிட்டு உனக்கு தைரியமா என்கிட்ட எதிர்த்து பேசுறியோ? இப்போ என்ன, என்ன பத்தி டீச்சர் கிட்ட சொல்ல போற அப்படிதானே? நீ நல்லா இருப்ப, சொல்லிடு சரியா? நான் இன்னைக்கு ஒரு வாட்டி தான் பிட்டை கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஏன் தெரியுமா? எங்க வீட்ல நல்லா மழை பெஞ்சிச்சு தெரியுமா? என் பேக் எல்லாம் சுத்தமா நனைஞ்சு போச்சு. அதனால தான் நான் பிட்டே கொண்டு வந்தேன். என் புக் எல்லாம் நனைஞ்சு போச்சு தெரியுமா? எப்படி படிக்கவா? அதுக்குன்ட்டு எம்மா எவ்வளவு பிட்டுமா? எங்க நீ வந்து பாத்தியோ? கொஞ்சோண்டு தான் வச்சிருக்கேன் சரியா? எதுக்கு இப்படி எல்லாம் கொண்டு வந்த? டீச்சர் பார்த்தா அவ்வளவுதான் நீ. மீனு மீனு, நீ என் ஃப்ரெண்டு தானே? டீச்சர் எல்லாம் பார்க்க மாட்டாங்க சரியா? இன்னைக்கு பி கிளாஸ்க்கும் எக்ஸாம் தானே, அதனால டீச்சர் அங்கங்க தான் போயிட்டு போயிட்டு வருவாங்க. ப்ளீஸ் சொல்லிடாத. ஆ, அது எப்படியா? ஆமா, அதானே, நீ எங்க நான் சொல்றதை கேட்க போற? சரிம்மா, சொல்லிக்கோ, எல்லாத்தையும் சொல்லிக்கோ. நான் 2 வருஷம் உன் கூட ஃப்ரெண்டா இருந்திருக்கேன், அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு சொல்லிக்கோ சரியா? தீபியை பார்க்கறதுக்கு நல்லா பாவமா இருக்க, அழ வேற செய்றா. சரி, டீச்சர் கிட்ட சொல்ல வேணாம், நம்ம வேணா ஒரு 2 கொஸ்டின் கேட்போம். தீபி, எனக்கு அந்த நீ எழுதுறீல அதை கொஞ்சம் சொல்லி தரியா? சரியா போச்சு. அப்ப இவளும் என்ன மாதிரி மார்க் வந்துடுவாளா?
இப்ப சொல்லி தரலன்னு சொன்னா டீச்சர் கிட்ட நேரா போய் போட்டு கொடுத்துருவா. மீனு, நீ பார்த்து எழுதிக்கோ சரியா? நான் சொல்லிலாம் தர முடியாது. அப்புறம் அங்க இருந்து யாராச்சும் பார்த்து டீச்சர்ட்ட சொல்லிடுவாங்க.
ஆ, சொல்லியெல்லாம் தர வேணாம், நீ காட்ட மட்டும் செய், நானே பார்த்து எழுதிக்கிறேன்.
ஆ, என்னாச்சு? எல்லாரும் எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? டவுட் ஏதாவது இருக்கா?
டவுட் எல்லாம் இல்ல டீச்சர், எல்லா கொஸ்டினும் நல்லா ஈஸியா இருக்கு.
பூபதி பேப்பர்ல என்ன ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் இருக்க மாதிரி இருக்கு.
டீச்சர், நான் மெதுவா எழுதுறேன், அப்பதான் நல்லா யோசிச்சு எழுதலான்ட்டு.
ஓ அப்படியா, குட். அப்புறம் ஐஸ்வர்யா எழுதிட்டியா? டீச்சர் எழுதிட்டே இருக்க, நாலாவது கொஸ்டின் வர்றேன். குட். அப்புறம் தீபி என்னம்மா பண்ற?
சரியா போச்சு.
தீபி உன்னை தானே கேட்குறேன் என்ன பண்றேன்ட்டு. அது என்ன எக்ஸாம் பேட் ஒரு மாதிரியா இருக்கு.
போச்சு, இன்னைக்கு மாட்டிக்கிட்டேன். டீச்சர், மீ தீபி இருக்கால்ல, அவ எக்ஸாம் பேடே அப்படிதான். நீங்க எதுவும் தப்பா நினைச்சிடாதீங்க, நான் கிட்ட தானே இருக்கேன், பார்த்துட்டே தான் இருக்கேன். அது கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி தான் இருக்கு.
ஓ அப்படியா, சரி சரி. மீனு எத்தனாவது கொஸ்டின் வர்ற?
நாலாவது question teacher.
Very good. எல்லாரும் நல்லபடியா எழுதுங்க சரியா? அசோக் எழுதுறியா எப்படி? ஆ டீச்சர், நான் எழுதிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் பாஞ்சு விழுந்து எழுதுறத பார்த்தா 10th ஏ தான் ஃபர்ஸ்ட் வரும் போலயே.
ஆமா டீச்சர், இந்த வாட்டி எப்படினாலும் நாங்க தான் ஃபர்ஸ்ட் வருவோம். போன வாட்டி பி கிளாஸ் வந்துச்சுல.
ஆ, படிப்புல அந்த வெறி தான் வேணும். குட் பூமாரி, அமைதியா உட்காந்து எழுதிட்டு இருங்க, நான் அந்த கிளாஸுக்கு போய் பார்த்துட்டு வர்றேன்.
ஆ okay teacher.
Poomari, யாராச்சும் பேசினாலோ இல்லை பிட்டு கொண்டு வந்தாலோ என்கிட்ட வந்து சொல்லு சரியா?
தீபி வேற பிட்டு கொண்டு வந்திருக்கா. நான் டீச்சர் கிட்ட எப்படி சொல்றதா அத? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. டீச்சர் எல்லாரும் நல்லா படிக்கணுங்கிறதுக்காண்டி தானே எக்ஸாமே வைக்கிறாங்க. அதுல போய் பிட்டெல்லாம் கொண்டு வந்தா எப்படி? ச்சே, ஏன் தான் இவ இப்படி இருக்காளோ தெரியல. என்ன poomari? சரி டீச்சர், நான் பாக்குறேன்.